வணக்கம், வாழ்க வளமுடன். நான் Astro Alagar. இது பவாலி ஸ்ரீ காமாட்சியம்மன் ஜோதிட நிலையம். நாம் இதுவரை வாழ்வியல் சிந்தனைகள் என்ற தொடரில் ஒன்பது பகுதிகள் பார்த்துள்ளோம். இன்று நாம் பார்க்க போவது வாழ்வியல் சிந்தனைகள் பகுதி பத்து. இன்றைய வாழ்வில் வாழ்வியல் சிந்தனையாக கொள்வது நம்பிக்கை. வாழ்க்கையில் நம்பிக்கை எந்த அளவுக்கு நமக்கு நம் உயர்வுக்கு உகந்ததாக இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே லைக் பட்டனையும் அழுத்துங்கள். பெல் பட்டனையும் அழுத்தினால் நான் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு அறிவிப்பை கொண்டு செல்லும். வணக்கம். நாம் இப்போ பார்ப்பது நம்பிக்கை. கடலிலிருந்து எழுந்து ஆர்ப்பரித்து வரும் அலைக்கோ கரையை கடப்போம் என்ற நம்பிக்கை. ஆனால் கரையில் நிற்கும் மனிதனுக்கோ அதை கரையை கடந்து வராது என்ற நம்பிக்கை. நம்பிக்கை முரண்படலாம், ஆனால் நம்பிக்கையின்றி வாழ்க்கை சு வாழ்க்கை முறையில் சுழற்சி இல்லை, முய முன்னேற்றம் இல்லை. நம்பிக்கை முரடலாம் முரண்படலாம் என்பது இடத்துக்கு இடம் ஆளுக்கு ஆள் மாறுபடும். கடலுக்கு நாம் கடலை கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கை, கடற்கரையில் இருக்கும் மனிதனுக்கு கடல் கரையை கடந்து வராது என்ற நம்பிக்கை. இங்கு நம்பிக்கை வேறுபடுகிறது. ஆனால் நம்பிக்கை என்பது அவரவர்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். நம்பிக்கையோடு வாழ்க்கையில் போராடிக்கொண்டே இருங்கள். ஒரு நொடி கூட நம்பிக்கை தளர்ந்து கலங்கி விடாதீர்கள். எங்கோ ஒரு எல்லையில் உங்களுக்கான அனைத்தும் பத்திரமாக காத்து கொண்டிருக்கும். எங்கோ காத்து கொண்டிருக்கும் நமக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுக்கொள்ள அடைய நமக்கு முயற்சிதான் முதல் முதல் படிக்கட்டாக இருக்க வேண்டும். போராடாமல் எதுவுமே கிடைப்பதில்லை. இங்கே இந்த உலகில் வாழ்க்கைக்கு ஓர் உயர்ந்த லட்சியம் இருக்க வேண்டும். உணவு உனது லட்சியம் எவ்வளவு உயர்வாக இருக்கிறதோ உள்ளதோ அவ்வளவு உயர்வாக அமையும் உனது வாழ்க்கை. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒன்றை கற்றுக்கொள்வதற்கும் முன்னேர் முன்னேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் எந்த காலத்திலும் பின்னோக்கி பார்க்காதே. எப்போதும் முன்னோக்கி பார்ப்பது, முன்னோக்கி செல்வதே உன் உன் வாழ்க்கையில் உகந்ததாக இருக்கும். நாம் எதை செய்ய விரும்புகிறோமோ அதையே பார்க்க வேண்டும். அதனால் நம்மளது முன்னேற்றம் உறுதியானதாக இருக்கும். எனவே வாழ்வியலில் நாம் கொள்ள வேண்டிய, நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நம்பிக்கை என்பதே நமது வாழ்வின் பிரதான குறிக்கோளாக கொள்ள வேண்டும். வணக்கம், வாழ்க வளமுடன்.